நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் Aadhavarjuna delhi க்கு நேற்று காலை தனி விமானத்தில் சென்றிருக்கிறார். delhi யில் bjp தலைவர்களை சந்திக்க இருப்பதாக செய்திகள் வெளியான வண்ணம் இருந்தன. கரூர் மரணங்களுக்கு பிறகு அமைதியாக விட்ட விஜய் கட்சி பாஜக எம்பிக்கள் கரூருக்கு வந்து 41 பேர்களின் மரணத்திற்கு உண்மையான காரணங்களை ஆராய்ந்துவிட்டு சென்ற பிறகு மெல்ல ஆக்டிவ் மோடுக்கு வந்துவிட்டது என்பதற்கான அடையாளம்தான் ஆதவ் அர்ஜுனாவின் delhi பயணம் என்று உறுதியாக கூறலாம். Aadhavarjuna delhi யில் நடைபெறவிருக்கும் விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற இருப்பதாக கூறப்பட்டாலும் உண்மை அதுவல்ல. இந்தியாவின் கூடைப்பந்து விளையாட்டு சம்மேளனத்தின் தலைவராகவும் tamilnadu ஒலிம்பிக் சங்கத்தின் செயலாளராகவும் உள்ளவர் Aadhavarjuna. 2016 ஸ்டாலினின் நமக்கு நாமே பிரச்சார பயணம், 2021 ஸ்டாலின் தான் வராரு விடியல் தான் தாராரு என்று பல வெற்றி பிரச்சார வியூகங்களை வகுத்தவர்தான் தற்போது விஜய்க்கு பக்கபலமாக செயல்பட்டு வருகிறார். திமுகவை சமாளிக்க விஜய்க்கு பாஜகவை விட்டால் வேறு வழி இல்லை. கரூர் மரணங்கள் இப்போதைக்கு திமுகவிற்கு அரசியல் லாபத்தை அளிப்பது மாதிரி தெரிந்தாலும் 2026 திமுகவின் தோல்விக்கு இதுதான் ஆரம்ப புள்ளியாகிவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டியின் மூலமாக மிக சுலபமாக வெற்றி பெற்றுவிடலாம் என்று திமுக கெத்தாக இருந்த நிலையில் விஜய் பாஜக கூட்டணிக்கு வந்துவிட்டால் மாறி பாஜக அதிமுக கூட்டணி வெஸ் திமுக கூட்டணி என்று நேரடி போட்டியாகிவிடும். திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறாமல் இருந்தாலே போதும் 2026 திமுகவிற்கு மரண அடிதான். பாஜக ஐடியாலஜி எதிரியாக இழுத்து வசைப்பாடி வந்த விஜய்க்கு அதே ஐடியாலஜி எதிரியான பாஜக ஓடோடி வந்து உதவி செய்கிறது என்றால் அது எதற்காக? தமிழக ஆட்சி கட்டிலில் எப்படியாவது அமர்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு குறிக்கோள்தான் காரணம். 2026 தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி மூலமாக தமிழகத்தில் கால் ஊன்றிவிட்டார். அதற்கு பிறகு தமிழகத்தில் பாஜக இல்லாத ஆட்சியோ அரசியலோ இருக்க முடியாது. 2016 சட்டமன்ற தேர்தலில் Karunanidhi பேசிய ஒரு டைலாக் தான் தமிழக அரசியலில் அந்த காலத்தில் புகழ் பெற்றிருந்தது. அது திமுக கூட்டணியில் தேமுதிக வருகிறது என்பதை முன்னிட்டு அவர் கூறிய பழம் நழுவி பாலில் விழ காத்திருக்கிறது என்கின்ற டைலாக் தான். ஆனால் அந்த தேர்தலில் பழம் நழுவி பாலில் விழாமல் பாத்ரூமில் விழுந்தது. ஆனால் இந்த தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு பழம் நழுவி பாலில் விழும் போல இருக்கிறது. அதாவது தோல்வியில் இருக்கும் ஒரு செயலில் எதிர்பாராமல் அதிர்ஷ்டம் மூலமாக கிடைக்கும் வெற்றியைத்தான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல என்று கூறுவோம். Aadhavarjuna தவெக என்கின்ற பழத்தை எடுத்துக்கொண்டு delhi க்கு சென்று விட்டார். அந்த பழத்தை பாஜக அதிமுக கூட்டணி என்கின்ற பாலில் விழ வைப்பார்களா என்பதற்கு காலம் பதிலளிக்கும் வரை காத்திருப்போம். தவெக அமைதியாக இருக்கும் நிலையில் ஆதவ் மட்டும் delhi சென்றது அரசியலில் கவனம் பெற்றிருக்கிறது. விஜய் சொல்லி கூட delhi யில் இருக்கும் முக்கிய பாஜக தலைவர்களை சந்திக்க ஆதவ் சென்றிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதெல்லாம் நடக்கக்கூடாது என்று திமுக காத்திருந்ததோ இப்போது அதெல்லாம் நடக்கையில் திமுகவுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை கொடுக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.